Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து இந்த வெயிலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்ப்போம் வாங்க.
இந்த கோடை காலத்தில் நம்ம ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய ஒரு களி ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறோம். அதாவது மோர்களி. இதுக்கு மோரும் பச்சரிசி மாவும் இருந்தாலே போதும், உங்களுக்கு சுவையான மோர்களி 10 நிமிடத்தில் ரெடி ஆயிரும். வாங்க எப்படி செய்வோன்னு பார்ப்போம்.
இதுக்கு வந்து ஒரு கப் போல் இடியாப்ப மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு 10 மோர் மிளகாய், ஒரு கப் போல் தயிர், கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூளும் எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் மாவு அளந்துக்கிறீங்களோ அதே கப்லேயே நீங்கள் தயிரும் அளந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு கப் போல் இடியாப்ப மாவை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட ஒரு கப் போல் தயிரும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 4 கப் போல் தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம வச்சுருக்க மோர் மிளகாய் எல்லாத்தையும் நம்ம வந்து எண்ணெயில் போட்டுட்டு அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு அடிகனமான சாஸ்பேனில் வந்து நம்ம வந்து 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் போல் நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் வந்து சூடான பிறகு நம்ம கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கணும். சப்போஸ் நம்மக்கிட்ட மோர் மிளகாய் இல்லைன்னா காஞ்ச மிளகாயே நம்ம இந்த டைம் சேர்த்து அதை நல்லா வறுத்துக்கணும். வறுத்துட்டு நம்ம கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். ஸோ இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இதில் அந்த அரிசி மாவும் மோரும் கலந்த தண்ணியை இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் அதை கைவிடாமல் கிண்டிகிட்டே வரணும். மீடியம் ஃப்ளேமில் வைக்கலைன்னா நமக்கு வந்து அடி பிடிச்சிக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சே நீங்கள் வந்து கிண்டிகிட்டே வாங்க. கொஞ்ச நேரத்துக்குள்ளே அது வந்து கட்டியாக ஆரம்பிச்சிடும். ஒரு மாதிரி ஒன்றா சேர்ந்து அது வந்து கீழே ஒட்டாமல் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் கிண்டிகிட்டே இருங்க. ஸோ அந்த ஸ்டேஜ் வந்த பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் வந்து அதில் விட்டுக்கணும். அடுத்து நம்ம வச்சுருக்க மோர் மிளகாயை வந்து கையில் வந்து நல்லா பொடிச்சிக்கணும். நல்லா பொடிச்சிட்டு அதில் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மோர் களி வந்து நல்லா ஒட்டாமல் ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. நல்லா கிளாஸியாகவும் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து இதை கொட்டி வச்சிடணும். ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா செட் ஆகிடும். இப்போ செட் ஆன பிறகு இதை வந்து வேறு ஒரு தட்டுக்கு நம்ம இந்த மாதிரி மாற்றிடலாம். மாற்றிட்டு நமக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நம்ம இதை வந்து கட் பண்ணிக்கலாம். கத்தி வச்சு நமக்கு ஈஸியாக வந்து ஸ்லைஸ் போட வரும். இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டு நம்ம தனித்தனியாகவே எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம அப்பள குழம்பு, புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் தொட்டு சாப்பிட்டோன்னா. ஸோ இந்த கோடை காலத்துக்கு ஏற்ப குளிர்ச்சியான இந்த மோர்களி வந்து சூப்பராக நம்ம தயார் பண்ணிட்டோம். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.